இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே Rehaboth Ministry சார்பாக உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். ரொம்ப நீண்ட நாட்களுக்கு பின்பதாய் இந்த வீடியோ வாயிலாக உங்களை சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். போன் கொஞ்சம் பிரச்சனையானதுனால வீடியோ சரியா எடுக்க முடியல. ஆனாலும் கர்த்தர் எல்லா தடைகளையும் நீக்கி போட்டார். அதற்காக ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். இரக்கமுள்ள பிதாவே, இந்த நாளிலும் ஆண்டவரே நாங்கள் வாசிக்கிற கேட்க போகிற ஒவ்வொரு வார்த்தைகளுக்காய் ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, ஒவ்வொரு வார்த்தையிலும் உள்ள ஆண்டவரே வெளிப்பாடுகளை நாங்கள் கற்றுக்கொள்ள கர்த்தர் எங்களுக்கு கிருபை செய்யுங்க. அது எனக்கும் கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் ஆசீர்வாதமாக அமைய இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பரலோக பிதாவே, ஆமென். அப்படியே இன்றைக்கும் நாங்க பார்ப்போம். நீதிமொழிகள் 19வது அதிகாரத்திலே 22வது வசனம் இப்படியாய் சொல்லுகிறது, நன்மை செய்ய மனுஷன் கொண்டிருக்கும் ஆசையே தயை. இன்றைக்கும் இந்த தயையை குறித்து நாங்கள் பார்ப்போம். இந்த தயை என்று சொன்னா அநேகம் நாங்க ஸ்தோத்திரம் பண்ணும் போதும் ஆண்டவருடைய தயவு பெருசு என்றெல்லாம் ஸ்தோத்திரம் பண்ணுவோம். ஆனா இன்றைக்கு அநேகருக்கு தயை என்று சொல்லும் போது அது விளங்க முடியாத ஒன்றாகவே காணப்படுகிறது. ஏனண்டா நான் அண்மையில ஒரு மெசேஜ் கொடுக்கும்போது கேட்டேன், யார்கிட்ட இந்த பிள்ளைகளிடத்துல தயவுண்டா என்னன்னு சொல்லி. அநேகருக்கு அதை சொல்ல முடியாதபடிக்கு ஒருத்தங்க சொன்னாங்க அது இரக்கம்னு சொல்லி, ஒருத்தங்க சொன்னாங்க கிருபையாண்டு. ஆனாலும் இந்த தயை என்று சொன்னா நன்மை செய்கிறதற்கு மனுஷன் கொண்டிருக்கிற ஆசை. ஆமென். நன்மை செய்கிறதுனாலே இன்றைக்கு நமக்கு பல போராட்டம், நன்மை செய்யவே முடியாத சூழ்நிலை, நன்மை செய்ய விருப்பம் ஆனா செய்ய முடியாது. ஏன்னா அநேகங்களோட வேலை பளுக்கள், அநேக பிரச்சனைகள், போராட்டங்களினால நன்மை செய்கிறதே இன்றைக்கு மனுஷருடைய வாழ்க்கையில நன்மை செய்கிறது மிகவும் அரிதாக காணப்படுகிற ஒன்றாக காணப்படுது. ஆனா இந்த தயை என்னவா, நன்மை செய்ய மனுஷன் கொண்டிருக்கிற ஆசையா. அப்ப நன்மை செய்யறவனும் அதுலயும் ஆசை கொண்டு நன்மை செய்ய வேணும், அதுதான் தயை. ஆமென். அப்போ இந்த தயை, ஒரு மனுஷன் நன்மை செய்யும் போது அவன் தயை செய்கிறவனாய் காணப்படுகிறான். ஆனா தேவன் எங்களுக்கு நன்மை செய்கிறவராய் இருக்கிறார். என்னன்னு சொன்னா, நன்மையான எந்த ஈவும் பூரணமான எந்த வரமும் பரத்திலிருந்து உண்டாகி அது ஜோதிகளின் பிதாவினிடத்திலிருந்து வருகிறதுன்னு வேதம் சொல்கிறது. ஆகவே தயை நிறைந்தவர் அவர். அவர் நன்மை செய்கிறதற்காகவே இந்த பூமியில எனக்காகவும் உங்களுக்காகவும் அவதரித்தார். ஆமென். இன்றைக்கும் நாங்க பழைய ஏற்பாட்டிலிருந்து ஒரு ஸ்திரீ, ஒரு பெண்ணை குறிச்சு நாங்க பார்ப்போம். யாரண்டா, ரூத் முதலாவது அதிகாரத்திலே 8வது வசனம், நகோமி தன் 2 மருமக்களையும் நோக்கி, நீங்கள் இருவரும் உங்கள் தாய் வீட்டுக்கு திரும்பி போங்கள், மரித்து போனவர்களுக்கும் எனக்கும் நீங்கள் தயை செய்தது போல கர்த்தர் உங்களுக்கும் தயை செய்வாராக. ஆமென். அப்போ ஒரு மாமியார் தன்னுடைய 2 மருமக்களையும் அனுப்புறா. எப்படி சொல்லி அனுப்புறா? எனக்கும் மரித்து போனவர்களுக்கும், அவர்களுடைய புருஷன்மார் 2 பேரும் மரிச்சு போனாங்க, 2 மருமக்களுடைய கணவன்மார். அப்போ இவங்க என்ன செஞ்சாங்களாம்? மரிச்சு போனவங்களுக்கும் உயிரோடு இருக்கிற அந்த மாமியாருக்கும் நன்மை செய்தார்கள், தயை செய்தார்கள் என்று சொல்லப்படுகிறது. அவர்கள் நன்மை செய்தார்கள். அப்ப நீங்க செய்த நன்மைக்கு, ஒருவேளை என்னால நன்மை செய்ய முடியாட்டிலும் கர்த்தர் உங்களுக்கு நன்மை செய்வார். என்னடா சொல்றா, நீங்க போங்க, ஏனண்டா என்னிடத்துல வேற பிள்ளைகள் இல்லை, நானும் வயது சென்றவள், நான் ஒரு பிள்ளைய பெற்று அந்த பிள்ளை வளர்ந்து அந்த பிள்ளைக்கு உங்களை திருமணம் செய்து கொடுக்க மட்டும் அது எப்படியான காரியமா இருக்கு, அது ஒரு முடியாத காரியம். ஆனபடியினால கர்த்தர் நன்மை செய்கிற ஆண்டவர் உங்களுக்கு நன்மை செய்வார் என்று சொல்லி அனுப்பி விடுகிறார். ஆனா ஒருத்தி போயிட்டா. ஆனா ரூத்தோ என்ன செஞ்சார்? அவளை விட்டு விட இல்லை. அவள் நீ உயிரோடு இருக்க மட்டும், நீ செத்தாலும் நான் அங்கேயே அடக்கம் பண்ணப்படுவேன். 16வது 14வது வசனத்தை வாசிச்சீங்கன்னா ரூத் 1வது அதிகாரத்துல, உன்னுடைய தேவன் என்னுடைய தேவன், உன்னுடைய ஜனம் என்னுடைய ஜனம். அவ சொல்றா, உம்மை விட்டு மரணமே அல்லாமல் வேறொன்றும் உம்மை விட்டு என்னை பிரித்தால் கர்த்தர் அதற்கு சரியாகவும் அதற்கு அதிகமாகவும் எனக்கு செய்ய கடவார் என்றார். ஆமென். அப்போ அவள் என்ன செய்கிறாள்? தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் தன்னுடைய மரணம் வரைக்கும் தயை செய்கிறவளாய் காணப்படுகிறாள். ஆமென். ஆகவேதான் அவள் ஒரு விதவை. அந்த விதவைய பாருங்க, 2வது அதிகாரத்துல நகோமிக்கு அவளுடைய புருஷனான எலிமெலேக்கின் உறவின் முறையில் போவாஸ் என்னும் பேருள்ள மிகுந்த ஆஸ்திக்காரனாகிய இனத்தான் ஒருவன் இருந்தான். அந்த ஆஸ்திக்காரனுடைய வயலில கதிர் புறக்க போனவள் தான் இந்த ரூத். இந்த இடத்துக்கு போய் அங்கே கர்த்தர் எப்படி நன்மை செஞ்சாரண்டா, அந்த மிகுந்த செல்வந்தன், மிகுந்த ஆஸ்தி நிறைந்தவன், ஐஸ்வர்யம் நிறைந்தவன், சமுதாயத்துல அந்தஸ்து நிறைந்தவன், ஒரு நீதிமான், அவனை அந்த ஒரு விதவ பெண்ணுக்கு ஆண்டவர் கொடுத்தார், நன்மை செய்தார். இன்றைக்கும் எனக்கு அருமையான தேவனுடைய ஜனமே, நீங்க நன்மை செய்கிறீங்களா? சோர்ந்து போகாதீங்க. நன்மை செய்கிறதுல ஆசையா செய்யுங்க. அந்த நன்மை உங்களை காக்கும்.
அந்த நன்மை மனுஷர் கண்டு கொள்ளாட்டி பரவாயில்ல, கர்த்தர் நன்மை செய்கிற ஆண்டவர் அந்த நீங்க செய்த அந்த தயையின் நிமித்தம், அந்த நன்மையின் நிமித்தம் அவர் உங்களுக்கு நன்மை செய்வார். நாங்கள் யாவரும் ஜெபிப்போம். இரக்கமுள்ள நல்ல பிதாவே, இன்றைய நாளிலும் இந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையில நீங்க தயை செய்திருக்கிறீங்க. இவர்களுடைய வாழ்க்கையில நன்மை செய்து செய்து பாடனுபவிக்கிறவர்களாய் காணப்படுகிறார்கள். இவர்களுடைய நன்மையை கர்த்தர் நினைத்தருளி இவர்களை ஆசீர்வதிக்கும்படியாக இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பரலோக பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. எங்களுடைய ஜெபக்குழு வைபர் மூலம் நடைபெறுகிறது. திங்கள் புதன் வெள்ளியில 6:30க்கும், செவ்வாய் வியாழன் ஞாயிறுல 9 மணிக்கும் நடைபெறுகிறது. நீங்களும் சேர்ந்து எங்களோடு ஜெபிக்க விரும்பினால் 077 69 46 560 என்ற தொலைபேசி இலக்கத்தினூடாய் தொடர்பு கொள்ளலாம். நன்றி.